வடமதுரை அருகே குளத்தூரில் ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தி இரண்டு கோடி மதிப்பில் சந்தானவர்த்தினி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட தடுப்பணையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை ஊராட்சி ஒன்றியம் குளத்தூரில் சந்தானவர்த்தினி ஆற்றின் குறுக்கே ரூபாய் மூன்று புள்ளி அறுபத்தி இரண்டு கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்ட தடுப்பணையை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமை செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக இன்று திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து குளத்தூரில் நடந்த விழாவிற்கு வடமதுரை திமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன் தலைமை தாங்கினார். மாவட்ட நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், குளத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சுகந்தி சண்முக சுந்தரம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய துணைச் செயலாளர் ஜீவானந்தம், இளைஞர் அணி கிருஷ்ணகுமார், நீர்வளத்துறை பொறியாளர்கள் பாலமுருகன், தனசேகர், மகேஸ்வரன் மற்றும் திமுக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
தலைமையில் நமது தளபதியார் அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறக்கப்பட்டிருக்கும் இந்த வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதி வடமதுரை ஒன்றியம் குளத்தூர் ஊராட்சிக்கு உட்பட்ட இந்த செக் டேமு ஒரு செக் டேமை திறந்து வைக்க வழிவகுத்திருக்கும்.
உங்களுடைய சீரிய முயற்சியின் காரணமாக நமது ஊராட்சியிலே மூணு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் செலவிலே இன்றைக்கு இந்த தடுப்பணை கட்டப்பட்டுள்ளது. அந்த தடுப்பணையை திறந்து வைக்கக்கூடிய இந்த நாள் குளத்தூர் ஊராட்சிக்கு ஒரு பொன்னான நாள்.
என்ன காரணம்னு கேட்டாச்சுன்னா, மூணு தடவை முயற்சி பண்ணி கட்டுறதுக்கு வர்றப்பெல்லாம் மழை வந்து மழை வந்து அதை சொல்லலை. ஏஇ சார் வந்து அதை சொல்லலை. நான் இந்த அந்த இடத்துல நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். வந்து ஆரம்பிப்பாங்க, மழை பெஞ்சு வந்து தண்ணி நின்றும். அடுத்து மறுபடியும் ஆரம்பிப்பாங்க, மழை பெஞ்சு தண்ணி நின்றும். இந்த மாதிரி மூணு தடவை முயற்சி பண்ணி அதுக்கப்புறம் என்ன.
ஊரை சேர்ந்த ஒன்றிய கழகத்தினுடைய துணை செயலாளர் நம்முடைய ஜீவானந்தம் அவர்களே, சாந்தா கிருஷ்ணகுமார், நடேசன் மற்றும் உள்ளூரை சேர்ந்த இந்த பெரிய காரியத்தை நமது ஊராட்சிக்கு இந்த அரசு, இந்த ஆட்சி நீங்களெல்லாம் உறுதுணையாக இருந்து வரக்கூடிய.